கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் நேரில் சந்திச்சதுக்கு அப்புறம் இப்போ அவருடைய ஜனநாயகன் பட சம்பந்தமான பாடல்கள், நிகழ்ச்சிகள்லாம் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு. அவருடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? அரசியல்ல அவர் கவனம் செலுத்துறாரா இல்ல சினிமால கவனம் செலுத்துறாரா?
அந்த பாடலே முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சார வரிகள் நிறைந்ததாக தான் இருக்கு.
ஒரு சினிமா
ஒன்னா சேரு நம்பிக்கையுடன் சேரு அப்படிங்கிறது. மைய அரசியல்லையும் சிலதை பேசியிருக்காரு. எல்லா மதங்களையும் இணைக்கிற மாதிரியான, எல்லா மொழி பேசுபவர்களையும் இணைக்கிற மாதிரியான வரிகள், லேதையா ஆமா பையா அந்த மாதிரியான வரிகளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமான ஒரு பிரச்சார பாடல் மாதிரி இருக்கு. தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு சமயத்துல ஆமா பையா இருக்கு, லேதையா இருக்கு, ஸ்நேகம்
ஆமா பையாவா ஹிந்தியெல்லாம் வந்துடுச்சா? ஓ
அதான் மேம், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் களத்துக்கு
இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்படியா?
வராம அவரோட சினிமா பாடல்கள் மூலியமா மறுபடியும் வந்து.
சினிமா பாடலை வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க. இங்க வந்து இருக்கக்கூடிய அரசியலும் சினிமாவும் வந்து நெடுங்காலம் வந்து ஒன்றாக பயணித்திருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்க போது எப்படியாவது அதுல வந்து தன்னோட அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தணும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதனால இது ஒன்றும் புதுசாக ஆச்சரியமான விஷயமா பார்க்கல. ஆனா எனக்கு என்னன்னா, திரு விஜய் அவர்கள் திமுகவை வீழ்த்த போகிறேன்னு பேசுறவரு திமுகவை எப்படி அவர் தனியாக வீழ்த்த முடியும், எதுக்கு அதற்கென்ன அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது, இல்ல வந்து எதிர் திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஏனென்றால் திமுக மாற்றப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதுல ஒரு ஒன்னா சேரு ஒன்னா சேருங்கிறாரு, எல்லா பாஷையும் வேற சொல்றாருன்னு சொல்றீங்க. அவர் ஒன்னா யாரு கூட சேர போறாரு? நன்றிங்க.
இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் பணியாற்றி இருக்கிறோம். எங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு ஜனவரி மாதம் கடைசியாக இருக்கு. அந்த பொதுக்குழு நாங்கள் தீர்மானம் எடுக்கிறது வழ வழக்கம். அந்த தீர்மானத்தில் அன்னைக்கு வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் பெரும்பான்மையாக யாருக்கு நம்ம கூட்டணி போகலான்னு அவங்க அன்னைக்கு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு வச்சு தான் அன்னைக்கு நாங்கள் அறிவிப்போம். அன்னைக்கு கண்டிப்பாக செய்தியாளர் சந்திப்போம், அன்னைக்கு மக்களுக்கு தெரிவிப்போம்.
நடைபெற்ற அதிமுகவோட ஒரு அதிருப்தி
அது எனக்கு என்ன தெரியும்? அது அதிமுக தான் கெட்டதுன்னு தெரியும். அதிமுக எங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
கூட்டணியில் நீங்க இருக்கீங்க.
கூட்டணிக்கும் இதுக்கு என்னதான் அவங்க அதுவும் நீங்க அந்த மண்டபத்துல அவங்க மாவட்ட செயலர் கூட்டத்துல நான் எப்படி போக முடியும், நான் பார்க்க முடியும்? அது எப்படி எனக்கு தெரியும்? அதில் தலையிட முடியும்?
அதிமுக மீண்டும் கூட்டணி தொடர்ந்தா சீட்டு அதிகமாக கேட்பாங்க.
அதாவது நாங்க பொதுக்குழு முடிவுக்கு அப்புறம் யார் கூட கூட்டணி போகணும்னு நினைக்கிறோமோ அப்போ கண்டிப்பா நாங்க இன்னைக்கு வளர்ந்துருக்கிற விதம், நாங்க இருக்கிற பலமா இருக்கிற விதம், கண்டிப்பா அஞ்சு சீட்டுக்கு கம்மியாக தான் நாங்க கேட்போம். கேப் கண்டிப்பா கேட்போம்.
திமுக கூட்டணி
சார், அதாவது தொடர்ச்சியா திருமாவளவன் என்ன சொல்றாருன்னு கேட்டா, திமுக கூட்டணியில இருந்து வெளில வந்தா தீபாவளி சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க. அதாவது நிறைய கட்சிங்க வந்து திமுக வந்து கூட்டணி வெளில வரதுக்கு பாக்குறாங்க.
திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தா யாருக்கு தீபாவளி? அவருக்கு தீபாவளியா?
பிஜேபி தீபாவளி இல்ல.
யாருக்கு? அது நீங்க சொல்லலையே. திமுக யாருக்கு
சில பேர் தீபாவளியா சில பேர் தீபாவளியை கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாங்க. அது ரெண்டாவது தீபாவளியா கொண்டாடுவாங்க.
தீபாவளி எதுக்கு கொண்டாடுறாங்கன்றது தெரியுமா? தீபாவளிக்கு தமிழனுக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னும் சொல்ல போனா தீபாவளிக்கும் பட்டியலின மக்களுக்கும் சுத்தமா சம்பந்தமே இல்லை.
என்ன சொல்ல போனா அந்த தீபாவளி கொண்டாடுறதுக்கு நாங்க எதிர்ப்பை தான் கொண்டாடணும். அப்புறம் எப்படி தீபாவளின்னு அதை சொல்லக்கூடாதுங்க, வேற ஏதாவது சொல்லலாம்.
திமுக கூட்டணி உடையணும்னு ஒரு ஆணித்தரமா சொல்லுங்க.
சார் இது சாதாரண நீங்க வந்து ஊடகத்தாருங்க, உங்களுக்கு தெரியாததெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். கூட்டணி உடையுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் நீங்க மறுபடியும் என்ன கேட்குறீங்களே, நீங்களே சொல்ல போறீங்க பாருங்க, கொட்டயத்துல போடுவீங்க, தலை தலைப்பு செய்தியா போடுவீங்க, ஜனவரி மாசம் உள்ளார கூட்டணி உடையும் பாருங்க. சார் விஜய் வந்து சொல்லியிருக்காரு, உனக்கு எவ்வளவு சீட்டு வேணும், என்கிட்ட சீட்டு இருக்குதுன்றாரு, மந்திரி சபையில இடம் தரேன்றாரு. என்ன சொல்றது, முக்கியமான கட்சி பெரிய கட்சி வந்தாக்க உனக்கு துணை முதலமைச்சரே கொடுத்துறேன்றாரு. ஏன் சார் போக மாட்டாங்க சொல்லுங்க? போக போறாங்க பாருங்க. இங்க நான் கேட்டேன், நான் இப்ப இருபது சீட்டு கேட்டேன், நீ ஆறு சீட்டு மேல தரமாட்டேன்னு ஒரு கட்சிக்காரர் சொல்லுவாரு. என்ன சொல்றது, ஒண்ணு ஒண்ணா கூட்டி கொடுக்குறேன்னு ஒண்ணு நீ நீ கூட்டி தர்றது எனக்கு இருக்குது ஏன்னு சொல்ல போறாரு. சரி சார் எனக்கு இப்போ பதினஞ்சு சீட்டு வேணும்னு சொல்ல போறாரு. என்ன சொல்றது, அந்த மாதிரி இது கண்டிப்பா பாருங்க. சீட்டு பத்தாமல் ஒவ்வொரு கட்சியும் இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சியுமே எனக்கு கூடுதலா சீட்டு தரோம் இந்த முறைன்னு சொல்றாங்க. ஆனா இருக்கிற சீட்டு அவங்களுக்கு கிடைக்குமான்றது தான் சந்தேகமா இருக்குது. ஏன்னா கூட்டணி இன்னும் ஆஹ் பாமகல இருந்து ஒரு பிரிவு வருதுன்றாங்க, தேமுதிகவும் கூட்டணிக்கு வருதுன்றாங்க. அப்படி இவ்வளவு பேர் வரும்போது அவங்களால சீட்டு எப்படி கொடுக்க முடியும்? எல்லாருக்கும் சீட்டு பிரிச்சு கொடுத்துட்டு அவங்கள நூறு சீட்ல நிப்பாங்க. நூறு சீட்ல நிக்கும் போது அப்புறம் நான் எப்படி முதலமைச்சர்னு சொல்ல முடியும்
டிவி கேள்வி உங்களுக்கு யாரும் அழைப்பு வந்ததா?
சார்? அப்படியே அழைப்பு வருதுன்னா கூட இவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கு அழைப்பு அவங்க கொடுப்பாங்க? யாருக்குமே கொடுக்க முடியாது அவங்களால. இன்னும் அவங்க இன்னும் ஒரு கட்டமைப்புக்கு வரலையே. இப்பதான் ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டின்னு இப்பதான் கொஞ்சம் தெளிவடைஞ்சிருக்கிறாங்க, பொதுக்குழு வச்சிருக்கிறாங்க. அவங்க இன்னும் அதிகமா தெளிவடைகிறதுக்கு அடுத்தது என்ன செய்யலான்னு முடிவெடுத்து இன்னும் இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆகும். அதனால நீங்க ஜனவரி மாசம் தான் இதுக்கு எல்லாமே ஒரு முடிவு தெரியும்.